நாமக்கல் மாவட்டத்தில் பூதாகரமாக இருக்கும் கிட்னி திருட்டு விவகாரம் ஒட்டுமொத்த Tamilnadu ஐயுமே உலுக்கியிருக்கிறது. ஏழை எளியவர்களின் இக்கட்டான நிலைமைகளை பயன்படுத்தி சட்டவிரோதமாக ஆயிரக்கணக்கில் கிட்னி திருட்டு நடந்திருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்த விவகாரத்தை மேற்கொண்டு விசாரிக்க சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது தமிழக அரசு. அதுதான் இந்த கிட்னி திருட்டு விவகாரத்தை மேலும் சூடாக்கி இருக்கிறது. கிட்னி திருட்டு நடந்திருப்பதை வினீத் IAS குழு உறுதி செய்திருக்கும் நிலையில் மேற்கொண்டு கடும் நடவடிக்கையை தமிழக அரசுதான் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் உண்மையை வெளிக்கொண்டு வர நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருப்பதிலிருந்தே யாரையோ அவர்கள் காப்பாற்ற துடிக்கிறார்கள் என்பது புலனாகிறது. இந்த விவகாரத்தில் அரசின் நடவடிக்கைகள் பெருத்த சந்தேகங்களை கிளப்புகின்றன என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் எனது கிட்னிக்கு 10 லட்சம் ரூபாய் தருவதாக சொல்லிவிட்டு 5 லட்சம் ரூபாய் மட்டுமே கொடுத்து ஏமாற்றி விட்டார்கள் என்று பேசிய வீடியோ வைரலானது. பள்ளிபாளையம், குமாரபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதே போன்ற குற்றச்சாட்டுகள் வெடித்தன. பெண்கள் பலரும் புரோக்கர் ஆனந்தன் என்பவர் மூலமாக கிட்னிகளை விற்றோம், அதற்காக 4 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தார்கள், எங்களில் சிலருடைய கணவன்மார்களும் கிட்னியை விற்றிருக்கிறார்கள் என கூறியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து ஆனந்தன் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகார் அளிக்கப்பட்டு 2 மாதங்கள் ஆகியும் கூட இதுவரை போலீசார் FIR பதிவு செய்யவில்லை என்பதும் இந்த விவகாரத்தை மூடி மறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதும் தான் தற்போது பெரும் சர்ச்சையாகி இருக்கின்றன. இதற்கிடையில் திருச்சி சித்தார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் dhanalakshmisrinivasan மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகியவற்றின் மீது கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான அனுமதியை ரத்து செய்ய பரிந்துரைத்தது. அரசாங்கமும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த மருத்துவமனைகளுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய தடை போட்டிருக்கிறது. அந்த நடவடிக்கையோடு சரி, அதன் பிறகு எந்த நடவடிக்கையும் இந்த விவகாரத்தில் இல்லை. குற்றச்சாட்டுக்கு உள்ளான dhanalakshmisrinivasan மருத்துவமனை மணச்சநல்லூர் திமுக MLA கதிரவனின் குடும்பத்திற்கு சொந்தமானது. கிட்னி திருட்டு முறைகேட்டில் சிக்கியிருக்கும் புரோக்கர் ஆனந்தன் இன்றும் கூட பள்ளிபாளையத்தில் சுதந்திரமாக சுற்றி வருகிறார். அவரை கூட யாரும் நெருங்கவில்லை. இது தொடர்பாக போடப்பட்ட பொதுநல வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையே கண்டித்தும் இருக்கிறது. மேலும் கிட்னி திருட்டு குறித்து விசாரிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டது. குழு அமைக்கப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது தமிழக அரசு. அதுதான் இந்த விவகாரத்தில் அரசியல் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. சிறுநீரக திருட்டு நிகழ்வுகள் நடந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திமுக MLA ஒருவருக்கு சொந்தமானது. சிறுநீரக திருட்டில் தொடர்புடைய நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தரகரும் திமுகவை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. அவர் சிக்கிக் கொண்டால் சிறுநீரக திருட்டின் பின்னணியில் புதைந்து கிடக்கும் மர்மங்கள் அனைத்தும் வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்பதால் தான் இந்த விசாரணையை தடுக்க திமுக அரசு முயல்கிறது. தமிழகத்தில் நடப்பது மக்களுக்கான அரசா அல்லது சிறுநீரக திருடர்களுக்கான அரசா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மேலும் இதுகுறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரியும் வழக்குகள் பதியப்பட உள்ளது. இதனால் கண்டிப்பாக சிபிஐ விசாரணை உள்ளே வரும் என டெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன.